நிதி ஆயோக் கூட்டத்தில் கூற நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அந்த சூட்ட நிதியாக கூட்டத்தில் பேசியிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஏ போது அதன்போல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அங்குள்ள விமானங்களை விரிவாக்குகிறது சென்னையில் பறக்கும் வகையில் திட்ட மெட்ரோ விடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவேஸ் ஆலையை எட்டு வழி சாலையாற்ற ஒரு வச்சிருக்கிறோம் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கிறது மட்டும் வச்சிருக்கிறோம் ஆயுத மற்றும் பழங்குடியினவர்களுடைய மாண்பிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேரன்பில் இறுதிகளை மாற்றுவது கிசுவராக மாறிய ஆயுத மக்களை ஆயுதத்தில் சேர்க்குவது இலங்கை கடற்படையாக சிறபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி நான் பேசியிருக்கேன் கூட்டம் கூட்டம்டிந்த பிறகு ஆய்வுண்டி ஆயர் முடிந்த பிறகு பிரதிக நேரம் கேட்டிருந்தேன் அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் சந்திக்க வாய்ப்புள்ளது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி ஒரு போட்டி எடுத்து வருகிறார் என்ன சொல்வாரு செய்ய மாட்டேன் கூட போகிறது என்ன சொல்வது செய்தால செய்தாங்க போக பருமா ஏற்கனவே பெற்றோரை வந்து சேர வேண்டிய பணத்தை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க அப்ப வந்து அந்த கோரிக்கை வந்து அப்படியே சொன்னப்போ அது உடனே செஞ்சு கொடுத்தாரு அதை நினைவு தான் சொன்னபோது நீ வந்து சொன்ன நான் செஞ்சேன்னு அது மாதிரி தூண சொல்லி கேள்வி செய்ய சொல்லிட்டு வந்திருப்போம் அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் கடும் காரணத்தை முன்வைச்சிருக்கு எதிர்க்கட்சிகள் மாநிலங்கள் எதிர்கட்சி தலைவர்கள் மீதான ஒரு கடுமையான மூலமா மத்திய அரசு எடுத்துட்டு நீங்க சொல்றது

அவர்கிட்ட மாதிரி காவல் குடியிருக்காந்தி ராகுல் காந்தி அது மரியாதை சந்திப்பு எப்ப டெல்லி வந்தாலும் அவங்க சந்திக்காம போறவங்க அதே சொல்றேன் அதே நேரத்தில் அரசியலும் பேசு சொல்லுங்க அதெல்லாம் உத்தராட்டம் பொய்யு தேவையில்லாம பிரச்சாரம் பண்ணி மறுத்த மறுத்த அந்த துறையுடைய அமைச்சர் வந்து அப்ப மறுத்துதான் இருக்கிறாங்க இருந்தாலும் திட்டமிட்டு செய்யறாங்க தேர்தல் இருக்கிறது அதிகம் செய்வாங்க நாங்க அதெல்லாம் சந்திப்பு இருக்கும்